நாலு நாள் தீட்சை வாங்குறது, எல்லாரும் பார்க்குற மாதிரி அந்த தீட்சையை வாங்கிவிட்டு இவங்க பூஜை பண்ணுறதை பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு மூணு மணிக்கு எந்திரிச்சுவாங்க. முதல் நாள் இந்த பல் கல்யாணம் ஆன புது புது மாப்பிள்ளை மாதிரி ஓம் எழுந்தருள்க அமர்ந்தருள்க திக்பந்தனம் அவகுண்டனம் இப்படி இப்படிம்பா. ரெண்டாவது நாள் அஞ்சு மணி ஆகும், யாரும் பார்க்க முடியல. எல்லா குண்டா அண்டால பரப்பி வச்சுக்குவான், கையில் மோதிரமெல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா. மூணாம் நாள் பார்ப்பான் ஆறு மணிக்கு ஆகும். நாலாம் நாள் ஏழு மணி ஆகும். யாரும் பார்க்கல, பெட்டிக்கு மேலே பூ வச்சுட்டு அட்டலிங்கேஸ்வராய நமஹ ஓம். அப்புறம் ஆஃபீஸுக்கு போகணும், வேலை இருக்குது, என்ன பண்ண முடியும்? அதனால தான் நம்முடைய சுவாமிகள்லாம் அந்த காலத்தில் சிச்சேன்னு பேர். எப்போதும் இனியானை என் மனத்தே வைத்தேன்னு எல்லா சுவாமிகளும் இருக்கும். இப்போ இது பேர் சிச்சேன்னு பேர், இதுக்கு பேர். இதுக்குள்ளே சிவலிங்கம் இருக்கும். இந்த கௌரி சங்கரம்ங்கிற பேரில் உள்ள எல்லா சன்னிதானங்களும் குருமார்களும் போட்டிருப்பாங்க. இதை மார்புக்கு மேலே போட்டிருப்பாங்க. சிவபூஜை பண்ண முடியாட்டாலும் கூட பசுவேஸ்வரர் தான் அதை தோற்று வைத்தார். அப்பேற்பட்ட சிவலிங்கத்தை எடுத்து கையில் வச்சு உள்ளங்கையில் அபிஷேகம் பண்ணி அதில் சுவாமியை வழிபட்டு உள்ளே வச்சு தியானம் பண்ணக்கூடிய வழக்கம் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் உண்டு. அப்பேற்பட்ட மரபு அது சைவம் அல்ல, வீர சைவ மரபு, சுத்த அத்வைத மடம்னு பேர். கர்நாடகாவில் பசுவே.